நாங்கள் பார்த்தீங்கன்னா பஸ் புக் பண்ணியிருந்தோம். அந்த பஸ் பார்த்தீங்கன்னா Chennai to Nazarath, அதாவது மாதவரத்துலேருந்து போகுது. அந்த பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே தான் நிறுத்துறாங்கங்க. இந்த பிரசாந்த் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் இங்கே நிற்கணும். எல்லாரும் நிற்கிறாங்க பாருங்க. குளோரி கெட்டப்பே வேற மாதிரி போகுது. குளோரியாக பாருங்க, இதே கெட்டப்லேயே போயிடுது. நானும் அதே கெட்டப்பு தான் இருக்கேன். ஒரு பில்டிங் ரொம்ப நாளாக கட்டுறாங்கப்பா. எவ்வளோ பெரிய பில்டிங். கோடி இது 1 கோடியாங்க அந்த பில்டிங்கு. ஏங்கப்பா இங்கே வண்டி ஃபுல்லாக இடம் போடுது. குளோரியா டிக்கெட்டே இல்லையே. ஆ
1 hour கழிச்சு இப்போதான்ப்பா பஸ் வந்திருக்கு.
Half an hour.
நான் அப்புறமா 20 சொன்னேன்.
குளோரி பாருங்களேன் தூங்கிடுச்சு. டைம் 8 தாங்க ஆகுது. 8 மணிக்கே தூங்கிட்டாங்க இந்த அம்மா. வீட்டில் பார்த்தீங்கன்னா 12 மணி 1 மணி வரையும் தூங்காது. 8 மணிக்கே தூங்கியாச்சு. தாம்பரமே இன்னும் போகல. ஆனால் மணி 8 மணி 8:30 8:30 போகுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ டிராஃபிக் இங்கே. நம்ம கிளம்பாக்கம்
யூடியூப்ல செய்தியிலலாம்
பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். எல்லாரும் சொன்னாங்க இங்கே யூடியூபர்லாம் நிறைய பேர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எதுக்கு மாற்றினாங்க?
அது தெரியல, நல்லா தான் இருக்கு. இப்போதான் உள்ளே வரும்.
பஸ்ஸே வர மாட்டேங்கிறாங்க. ஒரே கம்ப்ளைண்ட். நல்லா இருக்கு. லைட்டிங் எல்லாம் பார்க்க செம்மையா இருக்குது. ஃபாரின் கண்ட்ரி மாதிரி இருக்குது. இதை பாருங்க, லைட்டெல்லாம் ஏர்போர்ட் மாதிரி போட்டுக்கிறாங்க.
ம்
ஏர்போர்ட் மாதிரி இருக்குது பாருங்களேன். பார்த்தா ரெஸ்ட் ரூம் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
புதுசில் அப்படிதான் இருக்கும்.
அப்புறமா கேவலமாக இருக்கும்.
போக போக நம்ம ஆட்கள் சரியாக்கிடுவாங்க. அது
அதுக்கப்புறமா பாத்ரூம் அவனுமே போக முடியாத மாதிரி பண்ண மாட்டுவாங்க. என்ன இவ்வளோ கூட்டம் இருக்கு? கருவாடு பஸ்ல வர மாட்டேங்கிறான். அப்படிதான் கம்ப்ளைண்ட்.
எத்தனை க்ளோரியா ப்ளூவா தெரியும். மணி 10 மணி.
இது எந்த இடம் தெரியல. மணி 10:15 ஆகுது. நம்ம பாப்கார்ன் கேட்டோம், 30 ரூபா சொன்னாங்க.
நீ இதில் சாப்பிட்ற, நான் அதில் சாப்பிட்றேன்.
அப்படியே சூடாக ஒரு மாதிரி போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆனால் ரெஸ்ட் ரூமில் அப்படியே நம்ம கேர்ள்ஸ் இருக்காங்களே, அப்படியே பேடெல்லாம் ஊற்று அங்கேயே வச்சுட்டு வந்துட்டு தண்ணி கூட ஒழுங்காக ஊற்றாம அப்படியே அசிங்கமாக விட்டுட்டு போயிட்டாங்க. அதை எடுத்து ஓரமாக வச்சுருக்காங்க.
மேடம் தான் க்ளீன் பண்ணிட்டு மேடம் போய் க்ளீன் பண்ணிட்டு.
ஆமாம், கீழே க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் அதெல்லாம் நம்மளால் எடுத்து போட முடியாது. அதெல்லாம் அப்படியே போட்டு ஹோட்டலெல்லாம் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. எங்கே தான் போய் சொல்ல, உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் எல்லாருக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, வெளில போனால் பாத்ரூம் எப்படி வச்சுக்கணும் அப்படின்ட்டு. வெளியில் டஸ்ட்பின் இருக்குது, அந்த கவரில் கூட வந்து எடுத்து போட்டுடலாம். ஆனால் அதை பண்ணலை நம்ம பிள்ளைகள், எல்லாத்தையுமே அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க பாத்ரூமில். அதுக்கு வேலை செய்கிறவங்க வந்து அதை எடுத்து போடணுமே, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. கை கால் நல்லா இருக்கும்போதே நம்ம இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறோம். அதுதான்
பஸ்ஸே இப்போ கிட்டத்தட்ட எம்டியாக இருக்கு.
வந்துட்டோம். நிறைய வாழை தொப்பு.
காலையில எழுந்துச்சு வீடு பார்க்குறேன். நம்ம வீட்டுல தான் இருக்கு. நேற்று பெட்ரோல் பங்க்லேயே 5 நிமிஷம் ஓட்டிருக்காரு. வெளில வந்து இந்த பிரிட்ஜில் அடிச்சுட்டு போயிடுச்சாங்க. அதில் வந்து ரோடெல்லாம் படுமோசமாக இருக்கு. இதுதான் க்ளோரி அவங்க டேடியோட ஊர், ஆழ்வார் திருநகரி. ஆமாம், ஒன்றுமே இருக்காது. நாங்கள் நீ இருக்கியா? நீ எல்லாம் ஒரு ஆளாமா? அதாவது பஸ் அந்த பக்கம் வந்தது, இங்கே இல்லை.
நாங்கள் எங்கே நின்னோம், ஆட்டோ நிற்கிது பாருங்க.
அதான்
இங்கே தானாங்க நாங்கள் அன்றைக்கி நின்னோம். நைட்டு மிட் நைட்டு வந்து மாட்டிக்கிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தண்டவாளம், ட்ரெயின் தண்டவாளம் தானேங்க அது. கலரு தோட்டம் பாருங்க, அப்படிதான் இருக்கும். இங்கே வந்து இந்து இதில் வந்து இங்கே எரிக்க மாட்டாங்க, புதைக்க தான் செய்வாங்க எங்கேயும்.
வந்துட்டோம், Nazarath க்கு வந்துட்டோம். Nazarath க்கு வந்துட்டோங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா இங்கே கோபுரம் தெரியும் பாருங்க, சர்ச்சு கோபுரம். வந்துட்டோம். குளோரியோட பஸ் ரேட்டு கேட்கலான்னு போகிறோம்.
இதுதாங்க, இங்கே தான் வந்து வாங்கணும் சர்டிஃபிகேட். நான் இங்கே வந்து நிற்கிறோம். வராங்களா அந்த மேடம், உங்ககிட்ட வாங்கணும், கேட்கணும். அதான் நீங்கள் வண்டி ஓட்டுறீங்கன்னு வச்சாருண்ணா.
ஏறு.
எங்கள் அண்ணா, எங்கள் மாமா பையன், அம்மாவுடைய அண்ணன் பையன்.
இது வறட்சியாக இருக்கு, இங்கே ஃபோட்டோ ஷூட்
நாங்கள் அப்பவே முடிச்சிருக்கலாம். அப்பாவும் போட்டுட்டு யாராட்டும் ஒரு மாதம் தானே கடந்தாவும் எல்லாரும். அப்பவே முடிச்சு வேற வேலைக்கு போட்டுருக்கலாம்.
மொத்தமாக
காலேஜ் அப்பா வேலை பார்த்த காலேஜ்.
மாமா இங்கே தான் வேலை பார்த்தாங்க.
தெரியுமே.
எனக்கு தெரியாது. என்ன சொல்ல வந்தேன்? ரூம் வந்துட்டோம். இதுதான் ரூம். நாங்கள் எப்பவுமே இங்கே தான் தங்குவோம். இங்கே 650 ரூபாய்க்கு வந்தோம் கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து இதோடைய வாடகை 1100 ரூபாய். நார்மல் மாதம் வரும்போது வெறும் 1000 ரூபாய் தான். இங்கே பாத்ரூம் இருக்கும் பாருங்க. பாத்ரூம் இங்கே வந்து வாஷ் பேஷன் இப்படிதான் இருக்கும். சிங்க் இருக்கும்.
சிங்க்.
இது நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்கள் தம்பியை பார்க்க போகிறோம். என் தம்பி இங்கே வேலை செய்யறால வீட்டில் காட்டுறீங்களா நாங்கள் வீட்டில்?
இல்லை, என்ன காட்டலையே.
இன்னைக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நமக்கு ரொம்ப நெருங்கினவங்க நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்களா, அது மாதிரி எங்கள் மாமா ஃபேமிலியே எங்கள் அண்ணா எங்கள் தம்பியெல்லாம். எங்களுக்கு எங்கள் குமார் அண்ணா தான் உசுருன்னு சொல்லலாம். என்னங்க
அதாவது குரு மாதிரி.
குரு மாதிரி எங்கள் குமார் அண்ணா.
குரு உனக்கு எப்படி ஒரு மாமா பையனோ அதே மாதிரி இவங்கெல்லாம் மாமா பசங்க 3 பேர் இருக்காங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், க்ளோஸ் எங்க எல்லாருக்குமே எங்க ரொம்ப நேசிக்கிறது எங்க குமார் அண்ணா. இப்போ வந்து எங்க விஜிலு அம்மா கமல் அண்ணா எல்லாருமே ஆனா லைனா வச்சிருக்கோம். குமார் அண்ணா விஜிலு, அதுக்கு கமல் அண்ணா.
சரி, குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துரு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் அதாவது சாமுடைய தங்கச்சியும் காட்ட போறோம் இன்னைக்கு நாங்க. இங்க ஒரு தங்கச்சி இருக்கா.
யார் இது? ஆமாம்,
இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. அதுக்கு அடுத்த வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து அப்புறமா பாருங்க. நம்ம ட்ராவல் பண்ணி ரூமுக்கு வந்தாச்சு. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் விளாக்ல வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, thank you for வாட்சிங். உங்களிடம் இந்த விடைபெறுவது குளோரி ராகவன், தூத்துக்குடி Nazarath த்திலிருந்து.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?